வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது Madras High Court cut off video தான். ஸோ இது வந்து பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்துக்கு உண்டான ஒரு கட் ஆஃப் வீடியோ. ஸோ அது வந்து தெரிஞ்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல், நீங்கள் வந்து எந்த மாவட்டமாக வேணால் இருந்துக்கலாம், பட் நம்ம போடக்கூடிய வீடியோ எதை பேஸ் பண்ணி எதை அனலைஸ் பண்ணி எந்த டேட்டாஸ் எடுத்து நம்ம போடுறோம் அப்படின்ற விஷயத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களால் வந்துட்டு இது பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோக்கள் போட்டிருந்தோம், எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்ற தகவல்கள் உங்கள் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே கேட்டிருந்தோம். ஸோ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மதிப்பெண்கள், ஒருத்தர் ஒரு அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், அறுபது எழுபது எண்பதுன்னு சம்திங் ஏதோ ஒரு டேட்டா ஏதோ ஒரு நம்பர் அப்படின்றது நீங்கள் கொடுத்துருந்தீங்க. ஸோ அந்த நம்பர்ஸின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு சில டேட்டாஸ் இருக்கும், ஒரு சிலது வந்து இருக்காது. ஸோ அதை வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கடந்த வருடம் இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் எந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் இதுக்கு வந்து எழுதியிருக்காங்க, எவ்வளோ கொஷினுக்கு எவ்வளோ கட் ஆஃபாக வந்திருந்துருக்கு, அந்த டிஸ்ட்ரிக்டில் படிக்கிறவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது, அந்த டிஸ் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஏன்னா கட் ஆஃப் அப்படின்றது வேரி ஆகும். ஸோ அந்த மாதிரி பழைய டேட்டாஸ் எடுத்து வச்சதையும் எடுத்து தான் வந்து இப்போ கொடுக்குறோம். ஸோ மெயினானது வந்து பழசு, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எந்த அளவுக்கு போட்டி இருந்திருக்கு, எந்த அளவுக்கு அங்கே காம்படிஷன் அதிகமாக இருந்திருக்கு, கம்மியாக இருந்திருக்கு, அது ப்ளஸ் வந்து இப்போது இந்த வருஷம் நீங்கள் கொடுத்துருக்கிற டேட்டாஸ், அதாவது நீங்கள் இத்தனை மார்க் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற டேட்டா, இந்த டேட்டாஸ் இது ரெண்டையும் தான் மெயினாக வச்சு நம்ம கட் ஆஃப் அப்படின்றது ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம லாஸ்ட் இயர் போட்டது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து சரியான முறையில் தான் இருந்துச்சு. அதாவது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வைஸ் தனித்தனியாக கட் ஆஃப் அப்படின்றது வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் இல்லாமல் ஒரு ஒரு போஸ்டிங்க்குமே இந்த போஸ்டிங்க்கு இத்தனை மதிப்பெண்கள் தேவை அப்படின்றது முத கொண்டு சொல்லியிருந்தோம். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் சரியாக தான் இருந்துச்சு. நம்ம கட் ஆஃபில் சொல்லும் போதே சொல்லிட்டோம், நம்ம சொல்கிறதுல ஒரு இரண்டு மதிப்பெண்கள் கூடலாம் அல்லது குறையலாம், அதை தாண்டி வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் வராது அப்படின்னு சொல்லியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து நமக்கு ஓரளவுக்கு சரியாக இருந்துச்சு. ஒன்று ரெண்டு வேக்கனில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மதிப்பெண்கள் அதிகமாகிறது, ஒரு அஞ்சு மதிப்பெண்கள் கம்மியாகிறது, அந்த மாதிரி வந்து நடந்திருந்தது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ ஒன் is to five அப்படின்ற ரேஷியோவில் தான் வந்து இன்டர்வியூக்கு கூப் சாரி ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. நம்மக்கிட்ட இந்த அஞ்சு நம்பரோட அஞ்சு நபர்களோட டேட்டா இல்லைனாலும் ஒரு மூன்று நபர்களோட டேட்டா இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது அந்த ஒன்று ரெண்டு மதிப்பெண்கள் அப்படின்றது குறையலாம் கூடலாம், அதில் வந்து எந்த ஒரு இது இல்லை. ஏன்னா அஞ்சு பேரோட டேட்டாவும் இருந்துச்சுன்னா அக்யூரேட்டாக நம்ம சொல்கிறது தான் கட் ஆஃப் அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட ரெண்டு பேரோட டேட்டா தான் இருக்குது, ஒரு மூணு பேரோட இது தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் இதில் வந்து வேரி ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் நம்ம இப்போ வந்து cut off video first video இது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து போடுவோம். இதில் வந்து முன்னாடியே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவல் கொடுக்கறதுனால தான் இதில் வந்து ஒரே வீடியோவை மட்டும் எடுத்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் எடுத்துக்கிறோம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்டானது, அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் அந்த போஸ்டிங், அதாவது டென்த்து குவாலிஃபிகேஷன் போஸ்டிங் இருக்குல்ல, அதுக்கு தான் வந்து இப்போ கட் ஆஃப் மார்க் அப்படின்றது நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி, என்னென்ன வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேபி, அதாவது ஒரு சிலர் ஒரு சில தவறுகளை பண்ணுவாங்க. இது அரியலூர் டிஸ்ட்ரிக். இப்போ அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு எக்ஸாமினர் போஸ்டிங் எக்ஸாம்பிளாக எடுக்கிறேன்னு வச்சுங்க. இந்த எக்ஸாமினர் போஸ்டிங்கில் மேக்ஸிமம் வந்து ஒரு எஸ்சி அல்லது எஸ்சிஏ அல்லது எஸ்டி அல்லது எம்பிசி இந்த மாதிரி யாராவது ஒரு நபர்கள், அதாவது பர்டிகுலராக சொல்கிறது அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாமினர் போஸ்டிங்க்கு இந்த நபர்கள் எல்லாரும் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து இன்எலிஜிபிள், எலிஜிபிளே கிடையாது இந்த இடத்துக்கு. ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து ஒரே ஒரு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க, B C other than B C M women, W அப்படின்னா விமன் கேட்டகரி அப்படின்னு அர்த்தம், டிடபிள்யூ அப்படின்னா டெஸ்டிபியூட் விடோ அப்படின்ற கேட்டகரின்னு அர்த்தம். இதில் வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு நம்ம வந்துட்டு எக்ஸாம்ஸ் எழுதுகிறோம் அப்படின்ற பட்சத்தில், அதாவது பர்டிகுலராக இந்த டிடபிள்யூ கேட்டகரியில் இருந்து ஒரு உமனாக இருந்து நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா மொத்தமாக தேர்வுக்கான மதிப்பெண்கள் எக்ஸாமினர் ரீடர் பெய்லிஃப்க்கு நூற்றி எழுபது மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து காமன். அந்த நூற்றி எழுபதில் நீங்கள் நூறு மதிப்பெண்களை எடுத்தாலும் உங்களை வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. நூற்றி இருபது எடுத்திருந்தாலும் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. பர்டிகுலராக இந்த ஒரு போஸ்டிங்கு மட்டும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ரேர் இந்த கரெக்டாக எக்ஸாமினராக எக்ஸாமினர் போஸ்டிங் அப்ளை பண்ண டிடபிள்யூ கேண்டிடேட் உமன் கேட்டகரியில் இருக்கிற அதர் தென் பிசிஎம் கேட்டகரியில் வர்ற ஒரு நபர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அந்த இடத்துல இதாக தான் இருக்கும், ரேராக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள், அதாவது நூறுக்கு கீழே இருந்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டுன்னு வச்சுக்கிங்க, நூறுக்கு மேலேயாவது ஆல்மோஸ்ட் இருக்கணும். ஏன்னா one is to two or three, அந்த டூன்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் த்ரீயும் கூப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒன் is to two அப்படிங்கிறப்போ நீங்கள் நூறு மதிப்பெண்கள் வரையும் எடுத்திருந்தீங்கனாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அதாவது இன்டர்வியூக்கு செலக்ட் ஆவீங்க, ஜாப் அப்படின்றது கன்ஃபர்மேஷன் சொல்ல முடியாது அது. ஏன்னா நீங்கள் வந்து நூறு மார்க் எடுத்துகிட்டு இன்னொரு நபர் ஒரு நூற்றி ஐம்பது எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கிங்க, ஸோ அதில் வந்து வேரி ஆகும். மினிமமாக இந்த இடத்துல இந்த கேட்டகரிக்கு ஆள் இல்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன மார்க் எடுத்திருந்தால் இந்த கேட்டகரியில் போட்டி போடுற நபராக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எலிஜிபிள். ஒருவேளை எக்ஸாமினர் போஸ்ட்டுக்கு ஒரு ஆண் அப்படி விண்ணப்பதாரர் விண்ணப்பிச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் எலிஜிபிளே கிடையாது. எக்ஸாமினருக்கு மட்டும் சொல்கிறேன். சீனியர் பெய்லிஃப் இதில் வந்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் பிசியில் உமன் கேட்டகரிக்கு ஒரு வேக்கண்ட் அப்படின்றது ஒது ஒதுக்கியிருக்காங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்கள் இந்த இடத்துல தேவை. விமன் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும். டெஸ்டிடியூட் விடோங்கிறது தான் அது இருக்காது. அதனால தான் வந்து அந்த இடத்துல வே மேலே வந்து வேக்கண்ட் இல்லை, ஆள் சரியான ஆட்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் விமன்றது எல்லாருக்குமே இருக்கும். மேக்ஸிமம் பிசியில் விமன் அப்படின்றப்போ ஓகே தான். அதனால் வந்து நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்கள் வந்து தேவை இந்த இடத்துல. ஸோ இவ்வளோ டீப்பாக ப்ரீஃபாக சொல்கிறோம். இது முதல் டிஸ்ட்ரிக் அப்படின்றதுனால தான். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே என்ன கட் ஆஃப் அப்படின்றத மட்டும் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடும், உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரீஃபான ஒரு டீட்டெயில்டான வீடியோ. ஓகேங்களா? அடுத்து ஜென்ரல் டேர்னில் இது விமனு, அதில் டெஸ்டிடியூட் விடோ. அதாவது இந்த வேக்கண்ட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் இந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, B C, M B C, S C, S T, S C A எந்த கேட்டகரியில் இருந்தாலும் ஆதரவற்ற விதவையாக இருக்கணும். அதுதான் வந்து அவங்களுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்றது. ஓகேவா? ஆதரவற்ற விதவை இல்லைன்னா விமன் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த கேட்டகிரிக்கான எலிஜிபிள். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து இந்த கேட்டகிரிக்கு தேவைப்படும். எஸ்சியில் ப்ரியாரிட்டிக்கு ஒரு வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. எஸ்சி ப்ரியாரிட்டி அப்படிங்கும்போது ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்கள் வந்து தேவை இந்த வேக்கண்ட்டுக்கு. அடுத்து ப்ரியாரிட்டினா தெரியும்ல, எனி ஒன் இருபது ப்ரியாரிட்டி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் இருபது ப்ரியாரிட்டிக்கு. ஸோ அந்த இருபது ப்ரியாரிட்டியில் வர்ற நபர்கள் வந்து எலிஜிபிள் ஆவாங்க அப்படின்றத தெரிஞ்சுங்க. அடுத்து வந்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர். ஸோ ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு எம்பிசி டிசி பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கண்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது ப்ளஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து தேவைப்படும். ஏன் அப்படின்னா பிஎஸ்டிஎம் அப்படின்றது இந்த இடத்துல வெறும் பத்தாம் வகுப்பு கல்வித்தரம் தான். அதனால் எழுதுனதில் தொண்ணூறு சதவீத நபர்கள் வந்து பிஎஸ்டிஎம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேணாம். ஏன்னா நிறைய பேர் பிஎஸ்டிஎம் அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, நிறைய மார்க்கை வந்து இது பண்ணி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. பட் அது வந்து உண்மை இல்லை. என்னென்னா நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு சதவீத நபர்கள் பிஎஸ்டிஎம் கையில் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நூற்றி ஐம்பது ப்ளஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது வரும். இங்கே வந்து வெறும் எஸ்சி, அதாவது அது விமனாக இருக்கலாம், மென்னாக இருக்கலாம், அல்லது விடோ கேட்டகிரியில் இருக்கலாம், வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி பிஎஸ்டிஎம் வச்சு போட்டி போடலாம், என்ன என்ன வச்சுருக்கலாம். பட் எஸ்சி மட்டும்தான் அவங்க வந்து அந்த இடத்துல இருக்கணும். அதுதான் வந்து இதுக்கான கான்செப்ட். இதில் வந்து one fifty five to one sixty plus மதிப்பெண்கள் தேவை. நீங்கள் அதுக்கு கீழே, அதாவது நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங் நீங்கள் எதிர்பார்க்கவே தேவையில்லை. மினிமம் ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்கீங்கன்னா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அதுக்கு கீழேலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் எதிர்பார்க்குறதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் சான்சஸ் அப்படின்றது தான் இருக்குது. நம்ம இருக்கிற பழைய டேட்டாஸ் படியும் இப்போ கொடுத்துருக்கிற டேட்டாஸ் படியும் தான் இந்த கட் ஆஃப் அப்படின்றத சொல்கிறோம். ஓகேங்களா? இதை ஏன் சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்படியே முழுசாக இந்த மாதிரி ப்ரீஃபாலாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஸோ முதல் வீடியோ அப்படின்றதுனால தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறோம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இந்த டிஸ்ட்ரிக்கு இதுதான் கட் ஆஃப், இந்த போஸ்டிங்க்கு இவ்வளோ தான் வரும் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு போயிடும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த அதாவது வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், மசால்ச்சி இதற்கான டேட்டாஸ் இன்னும் வந்து கலெக்ட் பண்ணலை. இதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் டிலே ஆகும். நம்ம எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் இதை முடிச்சுட்டு தான் அதற்கான வீடியோ அப்படின்றது கொடுப்போம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அடுத்தடுத்து கமெண்ட் வந்து இந்த போஸ்டிங்க்கு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதை முடிச்சுட்டு இதை வந்து முப்பத்தி எட்டு டி முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக், அதாவது நோட்டிஃபிகேஷனாக வந்து அதை பார்த்தா அந்த டிஸ்ட்ரிக் மட்டும் முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்தடுத்து என்ன அப்படின்றத பார்க்க முடியும், அடுத்த போஸ்டிங்கே போக முடியும். ஏன்னா வந்து அது தேர்வு நடந்தே இப்போ ஒரு மாதம் கிட்ட ஆகுது. அதில் வந்து நிறைய டேட்டாஸ் இருக்குது. பட் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மூணு ஆ மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த தேர்வுக்கு வந்து நமக்கு இன்னும் சரியான டேட்டாஸ் வந்து கிடைக்கல. அது கிடைச்சதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோஸ் அப்படின்றது கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதையும் சொல்லிடுறேன். தொடர்ச்சியாக எனக்கு வாட்ச்மேனுக்கு சொல்லுங்கள், மசால்ஜிக்கு சொல்லுங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சொல்லுங்கன்னு கேட்காதீங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் தான் அதை சொல்லுவோன்றதை தெரிஞ்சுக்கிங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.